சுங்க கட்டண நிலுவத் தொகையை உடனடியா செலுத்தலனா வாகன ஓட்டிகள் கூடிய சீக்கிரம் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிட போகுது. இதுக்காக மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சகம் ஒரு புதிய விதியை கொண்டு வர தயாராகி இருக்கு. அது என்ன, இந்த புதிய விதி அமலுக்கு வந்தா என்ன மாதிரியான சிக்கல்லாம் வரும்னு பார்க்கலாம். கடந்த சில ஆண்டுகளாகவே சுங்கச்சாவடிகள்ல கட்டணம் வசூல் முறையில நிறைய மாற்றம் வந்திருக்கு. FASTag கட்டண முறை அமலுக்கு வந்த பிறகு சில்லறை பிரச்சனை, ரொம்ப நேரம் சுங்கச்சாவடியில காத்திருப்பது போன்ற சிரமங்கள்லாம் குறைஞ்சது. ஆனாலும் சில வாகன ஓட்டிகள் சுங்க கட்டணம் செலுத்துவதில் மெத்தனமா இருந்தாங்க. இதெல்லாம் தடுக்கத்தான் இப்போ ஒரு முக்கிய அறிவிப்பு வந்திருக்கு. சுங்க கட்டணத்தை டிஜிட்டல் முறையில வசூலிப்பதை ஊக்குவிக்கும் விதமாகவும் சுங்கச்சாவடிகள்ல கட்டணம் செலுத்தாம யாரும் இலவசமா பயணிக்க கூடாது என்பதை உறுதி செய்யும் நோக்கத்திலையும் மோட்டார் வாகன விதிகள்ல மாற்றத்தை அறிமுகப்படுத்துவதற்கான ஒரு வரைவு அறிவிப்பை சாலை போக்குவரத்து அமைச்சகம் வெளியிட்டிருக்கு. சுங்க கட்டணம் செலுத்தாதவர்களை வாகனத்துடன் தொடர்புடைய பிற சேவைகளை வழங்குவதற்கு முன்னாடியே தடுக்கணும் என்பதுதான் அமைச்சகத்தின் இந்த புதிய வரைவு விதியோட நோக்கம். அதன்படி தேசிய நெடுஞ்சாலைகள்ல சுங்கச்சாவடி கட்டண பாக்கி உள்ள வாகன உரிமையாளர்கள் RC, காப்பீடு புதுப்பிப்பு, உரிம மாற்றம் மற்றும் ஃபிட்னஸ் சர்டிபிகேட் போன்ற முக்கிய சேவைகளை பெற முடியாது. தேசிய நெடுஞ்சாலைகள்ல சுங்க கட்டணம் செலுத்த இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் பல வழித்தடங்கள்ல மல்டி லேன் ஃப்ரீ ஜோன்ற இலவச போக்குவரத்து முறையை அறிமுகப்படுத்தி வருது. இதனால சுங்க கட்டணம் வசூலிக்க வாகனங்களை நிறுத்த எந்த விதமான தடையுமே இருக்காது. இந்த சூழல்ல தான் இந்த நடவடிக்கை மேலும் முக்கியத்துவம் பெறுது. MLFF வெற்றிகரமாக்க ஒவ்வொரு வாகனமும் செல்லுபடியாகும் ஃபாஸ்டாக நிறுவி சரியான நேரத்துல சுங்க கட்டணம் செலுத்தணும். இதற்கு அரசு இப்போ மோட்டார் வாகன சேவை தொடர்பான அனுமதிகளை சுங்க கட்டணத்தோட இணைக்க தயாராகிட்டு வருது. அமைச்சகத்தின் திட்டத்தின் கீழ் வாகன உரிமையாளர்கள் தங்களோட நிலுவையில் உள்ள சுங்க கட்டண விவரங்களை online portal or mobile app மூலம் பார்க்க முடியும். ஃபாஸ்டாகோட தொடர்புடைய தரவுகள் அடிப்படையில் சுங்க கட்டண விவரங்கள் சம்பந்தப்பட்ட பதிவு அதிகாரியோட அமைப்புல நேரடியாக கிடைக்கும். வாகன பதிவு அதிகாரிகள் மோட்டார் வாகன வரி செலுத்துவதற்கான கோரிக்கையோ ஆர்சிக்கான கோரிக்கையோ பரிசீலிக்க மாட்டாங்க. ஏன்னா நிலுவையில் இருக்க சுங்க கட்டணம் அந்த வாகனத்திற்கு எதிராக காட்டுச்சுன்னா அந்த கோரிக்கை நிராகரிக்கப்படும். நிலுவையில் இருக்க சுங்க கட்டண பாக்கிய கட்டுனா மட்டுமே NOC வழங்கப்படும். அது மட்டுமில்லாம சாலை அமைச்சகத்தின் திட்டத்துல காப்பீட்டு நிறுவனங்களையும் ஃபாஸ்டாக் அமைப்புடன் இணைப்பதும் அடங்கும். இது மூலமா பாலிசி புதுப்பிக்கும் நேரத்துல தொடர்புடைய வாகனத்திற்கு சுங்க கட்டணம் நிலுவையில இருக்கா இல்லையான்னு அவர்களுக்கு தெரியும். இது போன்ற நிலையில வாகனத்தோட சுங்க கட்டணம் கிளியர் ஆனா மட்டுமே இன்சூரன்ஸை புதுப்பிக்க முடியும். மேலும் வாகனத்துல சரியான ஃபாஸ்டாக் ஒட்டலைனாலோ நிலுவையில் உள்ள அபராதம் காரணமா சுங்க கட்டணம் செலுத்தலைனாலோ அந்த வாகனம் சுங்கச்சாவடியை கடந்து சென்ற பிறகு அது நிலுவையில் உள்ள கட்டணமாவே காட்டும்னு சொல்லப்படுது. வாகன ஓட்டிகள் ஃபாஸ்டாக் ஸ்டிக்கரை கட்டாயம் வாகனத்தோட முன்பக்க கண்ணாடியில ஒட்டணும்னு, இந்த விதிமுறையை மீறும் வாகனங்கள் கருப்பு பட்டியலில் சேர்க்கப்படும்னு ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்துச்சு.
அதனால வாகன ஓட்டிகள் FASTag ஸ்டிக்கரை முறையா பயன்படுத்தினா தேவையற்ற சிக்கல்களை தவிர்க்கலாம். அதனால FASTag செயல்பாட்டில் இருப்பதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு சுங்கச்சாவடி கட்டணத்தை சரியா செலுத்துறது அவசியம். இல்லைனா வாகனத்தோட எதிர்கால சேவைகள்லாம் பாதிக்கப்படலாம்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.